எல்லா போர்களும் ஆயுதங்களால் வென்றவை அல்ல, சில போர்கள் சுவையினால் வென்றவை. Alam Masala new launch, Keeranur dum biryani, multi sixty five masala, multi egg fish and mutton masala. Distributors Wonder K K C Foods, six three seven four six nine four zero one three.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, மேலும் ஹூதிகள் நேத்து அடிச்ச அந்த சி சாம்பியன் மற்றும் பெர்கூட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு கப்பல் கூடிய காணொலிகள் வெளியாயிருக்கு. அதுல ஒரு கப்பல் அப்படியே எரிந்து போய் கடலுக்குள்ள மூழ்கக்கூடிய ஒரு காட்சிகளும் இன்னைக்கு வீடியோக்களாக ஆதாரங்களாக ஹூதிகள் சமூக வலைதளங்கள்ல பதிவு செய்யறாங்க. இந்த காரியங்கள்லாம் முடிஞ்ச பின்னாடி யமனுடைய ஹூதிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சாரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து தனது பேச்சை வந்து ஒரு உரையின் வழியாக காணொலியாக வெளியிட்டிருக்கிறாரு. அந்த காணொலியில இந்த மாதங்கள்ல என்னென்ன கப்பல் அடிச்சிருக்கும், குறிப்பாக இந்த இரண்டு நாட்கள்ல கிட்டத்தட்ட நாலு கப்பல்கள் மற்றும் ஒரு ஆளில்லா விமானத்தை எப்படி வீழ்த்தணும், அதற்காக எங்களது போர் வீரர்கள் எந்த அளவு செயல்பட்டாங்க என்ற பல்வேறு விஷயங்களை சொல்லிட்டு இறுதியாக எப்பயும் போல இந்த விஷயங்கள்லாம் நிறுத்தப்படணுமா, ஒரே ஒரு விஷயத்தை செய்யுங்க, அதிகமான செய்ய வேண்டாம், காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க, உணவுகளை அனுமதிங்க, மருத்துவ பொருட்களை உள்ள அனுமதிங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து யஹியா சாரி பதிவு செய்கிறார். மேலும் காசாவில் ஒரு துயரமான சம்பவத்தை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன சம்பவம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பத்தடி அல்லது ஒரு இருபது அடி டிஸ்டன்ஸ்ல உணவுப் பொருட்கள்லாம் அப்படியே தேங்கி நிற்கிது. அந்த உணவுப் பொருட்களை வந்து எடுத்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஐநா ஒரு இடத்த வந்து அரேஞ்ச் பண்ணுது. அந்த இடத்துல குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள்லாம் ஒன்று கூட்டுறாங்க. ஸோ ஒன்று கூடின குறிப்பாக எனக்கு தெரிந்து ரஷீதுன்னு சொல்லக்கூடிய இடம், அந்த இடத்துடைய பேர் வந்து ரஷீது தெரு. அதாவது காசாவுடைய மத்திய காசா பகுதியிலிருந்து சில தூரத்தில் இருக்கக்கூடிய ரஷீத் என்று சொல்லக்கூடிய தெரு. ஸோ அந்த மக்கள் கூடியிருக்கிறாங்க. அந்த உணவுப் பொட்டலங்கள் அங்கே இருக்கு. எடுத்து கொண்டு வரக்கூடிய அந்த கேப், அந்த பசியோடு வாங்கக்கூடிய அந்த இடைவெளி, அந்த இடைவெளியில இந்த யூத வெறிபிடித்த தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல்ல பல குழந்தைகள் கண்ணு கண்ணெதிரே அந்த உணவுப் பொட்டலங்களை வாங்கிய நிலையில் அல்லது அந்த பசியுடைய நிலையில் இறந்திருக்காங்க. அப்படிங்கிற அந்த காட்சிகளை கண் கூட பார்க்கக்கூடிய சமயத்துல உள்ளம் நிச்சயமாக வலிக்கிறது. மறுபக்கம் அல் சிஃபா ஹாஸ்பிட்டல், அல் நாசர் மருத்துவமனை, அல் நாசர் மருத்துவமனையில பிண குவியல்களாக கிடைக்கிறது, அடக்க இடம் கிடையாது. ஸோ அந்த நாசர் மருத்துவமனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடங்கள், காலி இடங்கள் இருக்கிற மருத்துவமனை வளாகத்துக்குள்ள அந்த இடங்கள்லேயே பிதக்கக்கூடிய அவல நிலைகள் வந்து இன்னைக்கு காசா பகுதியில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் பெஞ்சமின் நெத்தன்யாகு எந்தவித சமரசமும் இல்லாம ஒரே வார்த்தையை சொல்றாரு, உங்களுக்கு இந்த போர் நிறுத்தம் வேண்டுமா அல்லது உங்களுக்கு இந்த ரஃபா மீதான தாக்குதலை நான் நடத்த நிறுத்த வேண்டுமா, நீங்கள் எங்களுக்கு ஒன்னே ஒன்று செய்யுங்க, பணைய கைதிகள் எல்லாத்தையும் எங்களை திருப்பி கொடுத்துருங்க, ரஃபால நாங்கள் தாக்குதல் நடத்த மாட்டோம். ஒருவேளை பணைய கைதிகளை நீங்க கொடுக்கலாட்டி ரமலான் ஒன்றென்று நீங்கள் நோன்பு வைக்கக்கூடிய அந்த நாளன்று நாங்கள் ரஃபாவில் நுழைவோம், ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் மக்களை இனப்படுகொலை செய்வோம், இதற்கு காம்ப்ரமைஸ் நாங்கள் ஆக மாட்டோம். இரண்டு நாடு சொல்யூஷனா அதெல்லாம் வேணவே வேணாம். ஹமாஸ் பேச்சுவார்த்தை நடத்த வரையா, பேச்சுவார்த்தைக்கு வேலையே கிடையாது, நீ போடுற அக்ரிமெண்ட்டுக்கும் நீ போடுற கட்டளைகளுக்கும் நான் அடிபணிய மாட்டேன், என்னுடைய தீர்வு இனஅழிப்பு தான் அப்படிங்கிற விஷயத்துல தான் இன்னைக்கு முது மூச்சோடு காணப்படுறாங்க. ஒருவேளை இந்த பணைய கைதிகளை அல் ஹமாஸ் அமைப்பு கொடுத்தால் கூட, அல் கசாம் பிரிகேட்டர் திருப்பி அமை அனுப்பினால் கூட இவர்கள் போரை முடிக்கிற மாதிரி தெரியல. காரணம், இவர்கள் வெறிகுண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு இனஅழிப்பு சிந்தனையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில தான் இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல்லவியிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, இது அல் ஜசீரா வெளியிட்டிருக்குது, இன்னும் பல்வேறு ஊடகங்கள், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூட வெளியிட்டிருக்குது. என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பணைய கைதிகளுடைய உறவினர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஹமாஸுக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. கேட்க உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குமே. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் வேண்டுமென்றே இஸ்ரேலுடைய துருப்புக்கள் தங்களது சொந்த உறவினர்கள் பணைய கைதிகளை கொலை செஞ்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு நபர்களை கொலை செஞ்சுட்டாங்க. ஹமாஸ் சொல்லிச்சு, நீங்க தொடர்ந்து கொலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இதற்கு எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, நாங்கள் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கிறோம், நீங்கள் குறிவைத்து அடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற செய்தியை அதிகாரப்பூர்வமாக வலைதளங்களை வெளியிட்டாங்க. ஸோ பணையக்கைதி உறவினர்கள் ஒரு முடிவு பண்ணாங்க, நமது உறவினர்களுக்கான மருத்துவ தேவை என்பது ரொம்ப முக்கியம். ஸோ மருந்துகள் எல்லாமே காசா பகுதிக்கு இன்னைக்கு போக முடியாத சூழல்ல இருக்கு. ஸோ நாம் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி இந்த மருந்துகளை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அல் நாசர் மருத்துவமனை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல் ஷிஃபா மருத்துவமனை, அல் குத்தூஸ் மருத்துவமனை, இந்த இரு மூன்று மருத்துவமனைகள்ல முக்கியமான பேஷண்ட்ஸை வந்து ரொம்ப முடியாத கண்டிஷன்ல அல் கசாம் பிரிகேடர் கொண்டு போய் அங்கே சேர்த்து மருத்துவம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது பணைய கைதிகளுடைய நபர்களுக்கு மருத்துவம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ உறவினர்கள் இவர்களுக்கான மருந்து பொருட்கள் எல்லாத்தையும் அங்கே அனுப்பியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு மருந்து பொருட்களையும் எனது தாயுடைய பெயர், அந்த அந்த தாய்க்கு இந்த மருந்து கொடுக்கணும், இவ்வளோ எம்எல் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய முழு விபரத்தை ஏதோ ஒரு வகையில கொண்டு போய் இன்னைக்கு காசாக்குள்ள சேர்த்துட்டாங்க. ஸோ இந்த மருந்து பொருட்கள் எல்லாமே அல் சிஃபா மருத்துவமனைக்குள்ளேயும் நாசர் மருத்துவமனைக்குள்ளேயும் அப்படியே புட்டல் புட்டலாக அப்படியே உடஞ்சு போய் கிடக்குது இவங்க நடத்தின தாக்குதல்ல. ஸோ இஸ்ரேலுடைய படை கையில் எடுத்துட்டு என்னடா இது, நமது பனை பனை கைதிகளுடைய பேர்லாம் இந்த மருந்துல எழுதியிருக்குன்னு ஆய்வு செய்யக்கூடிய சமயத்துல வந்த தகவல் என்னன்னா, முழுக்க முழுக்க நன்கொடையாக இங்க இருக்கக்கூடிய பனை கைதிகள் உறவினர்கள் இவர்களுக்கு அனுப்பியிருக்காங்க மருந்து பொருட்கள் மற்றும் பல்வேறு வகையான பொருட்களை. அப்ப அவர்களுக்கே தெரியும் இவங்களை நம்பி பயன் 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 கிடையாது, ஹமாஸை நம்பினாதான் நமக்கு என்ன பண்ண முடியும், நமது உறவினர்கள் பணைய கைதிகள் வந்து உயிரோடு கிடைப்பாங்கிற ஒரு செய்தியை வந்து இன்னைக்கு வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்து ஐசிஜி என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சர்வதேச நீதிமன்றத்துல இன்னைக்கு ஒரு ரெசல்யூஷன் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. யார் மூலம்னா அல்ஜீரியா மூலமாக. அல்ஜீரியா என்ன ரெசல்யூஷன் கொண்டு வருதுன்னா, உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய ரெசல்யூஷனை கொண்டு வருது. இதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் வாக்குகள் எண்ணப்படுகிறது. இறுதியாக போர் நிறுத்தம் வேண்டும் என்ற விஷயங்கள் தான் அங்கே பேசப்படுகிறது. ஆனா எப்பயும் போல வீட்டோ என்று சொல்லக்கூடிய கேடுகெட்ட ஒரு அந்த பவரை வந்து அமெரிக்கா இன்னைக்கு பயன்படுத்தி அதை வந்து தள்ளுபடி செய்யக்கூடிய சூழல்ல இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், வீட்டோ என்பதே மிகவும் ஆபத்தான சிக்கலுக்குண்டான விஷயங்கள்ல வந்து இந்த ஆதிக்க நாடு, அதாவது ரொம்ப பவர்ல இருக்கக்கூடிய முதல் கட்ட நாடுகள், இந்த முதல் கட்ட, இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட நாடுகளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, முதல் கட்ட நாடுகள் என்பது அடிமைகளாக வைத்த நாடுகள். உதாரணத்துக்கு அமெரிக்கா, பிரிட்டனு, இன்னும் பல்வேறு நாடுகள் வந்து அடிமைகளாக வச்சிருக்கும். அதாவது மேற்கத்திய நாடுகள், கிழக்கிய கிழக்கத்திய நாடுகள். உதாரணத்துக்கு வந்து பிரிட்டிஷ் கையில பிரிட்டிஷர் வந்து இந்தியாவை அடிமையாக வச்சிருந்தாங்க, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமையாக வச்சிருந்தாங்க. இது போன்ற பல இடத்துல வந்து அடிமைகளாக வச்சிருந்தாங்க. ஸோ இது போன்ற அடிமைப்படுத்திய நாடுகள் தான் இன்னைக்கு முதல் கட்ட வரிசையில உட்கார்ந்துட்டு இருக்குது. முதல் கட்ட நாடுகள். இரண்டாம் கட்ட நாடுகள் எல்லாமே அடிமை யாரையும் படுத்திருக்காது, தானும் அடிமையா இருந்திருக்காது. ஓகேயா? மூன்றாவது கட்ட நாடுகள் என்பது அடிமைப்பட்ட நாடுகள். ஓகேங்களா? இப்போ இந்தியா கூட அடிமைப்பட்ட நாடா இருந்துச்சு. ஸோ முதல் கட்ட, இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட நாடுகளை பத்தி உங்களுக்கு இப்படி சொன்னாதான் புரியும். ஸோ இந்த முதல் கட்ட நாடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா ரஷ்யாவும் இருக்கும். அது யாராவது அடிமைப்படுத்தியிருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஆனா ரஷ்யா முதல் கட்ட நாடுகள்ல ஒரு பவர்ஃபுல்லா காணப்படுது, வீட்டோ அதிகாரத்தை கையில வச்சிருக்கு. ஸோ இந்த நாடுகளில் தலை சிறந்த அதிகாரம் இருக்கணும், இந்த நாடுக்கு தான் எல்லா பவரும் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டோ அதிகாரத்தை அமெரிக்க அமெரிக்காவுக்கு கொடுத்ததன் விளைவு இன்னைக்கு என்னன்னா, ஒவ்வொரு காசாவுடைய விஷயத்தும் வீட்டோவை பயன்படுத்தி இன்னைக்கு அந்த ரெசல்யூஷனை வந்து ரத்து செய்யுது. அந்த அடிப்படையில் அல்ஜிசி அல்ஜி அல்ஜீரியா கொண்டு வந்த இந்த ரெசல்யூஷனையும் ரத்து செய்யக்கூடிய சூழல் இருக்கு. இதற்கு முன்னாடி பல நாடுகள் கொண்டு வந்த எல்லா ரெசல்யூஷனையும் அழகான முறையில் ரத்து செஞ்சுட்டு போயிருச்சு. நீ எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஏன்பா உனக்கு சம்மந்தமான்னு கேட்டால் அதெல்லாம் முடியாது, இந்த வீட்டோ ரத்து அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடும். இதுதான் வந்து இந்த வீட்டோவுக்கு உண்டான கேவலமான ஒரு இழிவான நிலை இன்னைக்கு. இதை வந்து புதிய உலக ஒழுங்கு என்ற விஷயத்தை நோக்கி நாம் செல்லக்கூடிய சமயத்துல இன்ஷா அல்லாஹ் இந்த போர்ல வந்து அப்படிப்பட்ட நல்ல மாற்றம் வந்து மத்திய கிழக்குல இன்னைக்கு குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சொல்லணும். பலஸ்தீனுக்கு வடகொரியாவுடைய ஜான் என்று சொல்லக்கூடிய கிங் ஜான் என்று சொல்லக்கூடிய அந்த அதிபர் வந்து இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு, காசாவுக்கான ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஸோ வடகொரியா, சீனா, ரஷ்யா இந்த நாடுகள்லாம் மத்திய கிழக்குல வந்து காசாவுக்கு ஆதரவாகவும் ஈரானுக்கு சப்போர்ட்டாகவும் வரக்கூடிய சமயத்துல இங்கு டோட்டலா, அதாவது இதுவும் முதல் கட்ட நாடுகள், சீனாவாகட்டும் வடகொரியாவாகட்டும் அதே மாதிரி வந்து ரஷ்யா, இதெல்லாமே முதல் கட்ட நாடுகள்ல வரக்கூடிய சமயத்துல இவர்களுக்கு வீட்டோ அதிகாரத்தை சரியான முறையில் அமல்படுத்த கொடுத்து இவர்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சி பீடத்திற்கு ஒழுங்கான உலக ஒழுங்கை நோக்கி கொண்டு சென்றார்கள் என்றால் நிச்சயமாக ஒரு புதிய விடியல் பிறக்கும் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இந்த விஷயத்துல மேலும் ஐசிஜியில வந்து எலன் என்று சொல்லக்கூடிய பலஸ்தீன சட்ட விதிகளுக்கான அந்த வரைவுக்கான ஒரு நீதிபதி இவர் ஒரு விஷயத்த அந்த மன்றத்துல தெளிவா சொல்றாரு. நீங்க இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அது ஐசிஜி ஆகட்டும், ஐசிசி ஆகட்டும், ஐநாவாகட்டும் எதுக்குமே கட்டுப்பட மாட்டேங்குது. அது தன்னிச்சையாகவே ஒரு காட்டு மிருக விலங்கை போல வேட்டையாட துடித்து கொண்டிருக்குது. அதனால இதை நாம் இப்படி உட்கார்ந்து பேசிட்டே இருந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. நாம் வந்து பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் கரெக்டான ஆதாரங்கள் வரட்டும் நம்ம வெயிட் பண்ணோம்னா அங்க காசாங்கிற நிலப்பரப்பே இல்லாமல் அழிஞ்சிருங்கிற அளவுக்கு இன்னைக்கு பலஸ்தீனிற்கான சட்டவரைவுக்கான எலன் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் பேசியிருக்கிறார். அடுத்து விளையாட்டுத்துறை சார்ந்த பலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டுடைய இரண்டு விஷயங்களை பத்தி பார்ப்போம். முதல் விஷயம் என்னன்னா, ஐரிஸ் வீரர்கள் எல்லாமே இஸ்ரேலுடைய வீரர்களுக்கு ஒரு போட்டியில் வெற்றி பெற்ற பின்னாடி கை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இது கை கொடுத்த மறுத்தனால அந்த ஐரிஸ் வீரர்களுடைய ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்கள் எல்லாமே இன்னைக்கு முடக்கப்பட்டிருக்கு. மறுபக்கம் எகிப்துடைய வீரர்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போட்டி, அதாவது அந்த குத்துச்சண்டை போட்டி இருக்குல்ல, இதுல வெற்றி பெற்று பிளாக் பெல்ட் வாங்கின பின்னாடி அவர்கள் பலஸ்தீன் கொடியை பிரித்து பிடித்து அவர்களுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து இஸ்ரேலை வீழ்த்தி விட்டோம் என்ற அந்த செய்தியும் அங்க உறுதி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும் நம்மளால இங்க பார்க்க முடியும். அடுத்து இந்த ரஃபா மீதான தாக்குதலை குறித்து ஐரோப்பிய ஒன்றியங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஹங்கேரி நாட்டை தவிர மித்த ஐரோப்பிய ஒன்றிய யூனியன்ல இருக்கக்கூடிய பல நாடுகள் ரஃபா மீதான இந்த நடவடிக்கை தாக்குதலை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும், இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து மனித குலத்துல என்ற அளவுக்கு இன்னைக்கு தங்களது பேச்சுக்களை வெளிப்படுத்திருக்காங்க. மறுப மறுபக்கம் அமெரிக்காவுடைய செனட் அவையில வந்து இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவர் லீச்சன்ட் என்று சொல்லக்கூடிய லீச்சன்ட் கிராம் என்று சொல்லக்கூடிய தலைவர், இவர் ஒரு விஷயத்தை அங்க செனட் அவையிலே பதிவு செய்கிறாரு. இந்த இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ந்து உதவி செய்து இதை வந்து நிறுத்தணும், இலவசமா உதவியே செய்யக்கூடாது. குறிப்பாக சமீபமாக இஸ்ரேலு, உக்ரைனு, தைவான் இந்த மூன்று நாடுகளுக்கும் சேர்த்து முப்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து அவர்கள் கடனாக வச்சிருக்கிறாங்க. முப்பத்தி நாலு ட்ரில்லியன் டாலர்கள் கடன் அவர்கள் நமக்கு செலுத்த வேண்டும். இந்த சூழல்ல அமெரிக்கா வேண்டுமென்றே இலவசமாக இந்த ராணுவ தளவாடங்கள், பொருட்கள், உதவிகளை செய்வதன் மூலம் நமது நாடு தான் பொருளாதார வீழ்ச்சி அடையும் சொல்லிட்டு இன்னைக்கு செனட் அவையில் இருக்கக்கூடிய அந்த லிச்செண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் பேசியிருக்கிறார். ஸோ இதோட இன்டென்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இனப்படுகொலை நிறுத்தணுங்கிற இன்டென்ட் கிடையாது. அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது, நமது நாட்டிலே பொருளாதார தட்டுப்பாடு இருக்குது. ஸோ நாம் தொடர்ந்து உதவி இலவசமாக செய்வதன் மூலம் நமக்கு தான் அது ஆபத்து ஏற்படுங்கிற அந்த எண்ணத்தில் தான் சொல்லியிருக்காரு தவிர ஒரு காலம் மனித நேயம் என்ற அடிப்படையில் அவர் வந்து தனது கருத்தை வெளிப்படுத்தவே இல்லை. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.